இது திட்டம் மிக மிக சிறப்பான திட்டம்.
மறைக்காதீங்க.
ஒரு காலத்தில் ரேஷன் கடையில் மணிக்கணக்கில் காத்துக்கிட்டு இருந்த மக்கள், அதுக்கு பிறகு படிப்படியாக அதை நம்முடைய கலைஞருடைய காலத்திலே அதை படிப்படியாக சரி செய்து கொடுத்தோம். அது இப்போது பார்த்தீர்களானால் நம்முடைய தளபதி அவர்கள் வயதானவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இல்லந்தோடி சென்று அவர்களுக்கு தர வேண்டிய பொருள்களை தர வேண்டும் என்று சொல்லி திருச்சியில் வண்டி ஆயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு வண்டிகளில் கொடுக்குறோம். பயனாளிகள் மொத்தம் எண்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி பத்து பேர்.
கையை நல்லா தூக்கி பிடி, மூஞ்சி இருக்கிற மாதிரி.
அவ்வளோ பயனாளிகளுக்கு இன்றைக்கி கொண்டு கொடுக்குறோம். இன்றைக்கி மட்டும் எண்பது சதவீத பொருட்கள் வழங்கப்பட்டு விடும். எல்லா இடத்துலையும் திட்டமிட்டபடி போயிட்டுருக்குது. அதனால் இது ஒரு சிறப்பான திட்டம். இவங்கெல்லாம் வயதானவங்கெல்லாம் போய் அங்கே காத்திருக்க வேண்டியதில்லை. வீடு தோடியாக வந்துருச்சு. தேர்தல் நேரத்தில் சொன்னதை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். வேறு ஏதாவது கேட்டீங்க?
சார், இந்த பன்னெண்டாவது நாளாக தொடர்ந்து போராட்டம் நடந்துட்டு இருக்குது. இது வரைக்கும் துறை அமைச்சர் போகலைன்னு உங்க எதிர்கட்சிகளே, உங்க கூட்டணி கட்சிகளே குற்றம் சாட்டுறாங்க நேற்று.
துறை அமைச்சர் இல்லைங்க, துறை அமைச்சர் நானும் போனேன். நாலு நாள் போயிருக்கேன். நாலு நாளும் பேசியிருக்கோம். கிட்டத்தட்ட முந்நூறு பேர் திருப்பி வேலைக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களோட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிற காரணத்தால் அந்த வழக்கை முடிச்சுட்டு அவங்க வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நேற்று கூட எல்லா இடத்துலையும் பேசிட்டு தான் வந்திருக்கோம். தலைவர் வந்து முதலமைச்சர் அதை வந்து சுமூகமாக தீர்க்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்துக்கிட்டு
இல்லை, வட மாநில தொழிலாளர்களை துப்புரவு பணியாளர்களை இறக்க போறதா சொல்லி சீமான் கூட நேற்று சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம மாநில தொழிலாளர்கள் எல்லாம் தொழிலாளர்லாம் நம்ம ஆள்கள். அவர்கள் கேட்குறாங்க. கேட்குற பிரச்சனை எது முடியுமோ அதை செய்து கொடுத்து குடிக்க சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதான் தேர்தல் வாக்குறுதி நிரந்தர பணி தரணும்னு சொல்லி ஸ்டாலின் சொல்லியிருந்தார். செய்யலைங்கிறது தான் அவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கு.
அதெல்லாம் இல்லை இல்லை நிரந்தரப்படுத்துறதுக்கெலாம் அது வந்து முதலமைச்சர் பார்த்து முடிவு எடுக்கணும். நிரந்தரப்படுத்த இப்போ சொன்னார் நேற்று அதிமுக அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு, பதினேழாயிரம் பேரை நாங்கள் நிரந்தரப்படுத்தியிருக்கோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஆனால் துப்புரவு பணியாளர் என்று போடப்பட்டு அவர்களெல்லாம் துப்புரவு பணிக்காக போகவில்லை. கோயம்புத்தூர் மாநகராட்சியிலும் துப்புரவு பணியாளர் எடுத்து முந்நூற்றி எண்பது பேரை ஒரே நாளில் பதவி முடிகிற காலத்தில் எடுத்து அவர்கள் போட்டிருக்கிறார்கள். நீதிமன்றத்தினுடைய பேப்பரில் அரேஞ்ச் பண்ணி எந்த துப்புரவு பணியாளரும் அவங்க போடலை. துப்புரவு பணியாளர் என்பது த நாடு முழுவதும் பிரச்சனை. அது தலைவர் பார்த்து முடிவெடுப்போம், நாங்கள் பார்த்து முடிவெடுப்போம். இவங்க சொல்கிறது மாதிரி ஒரே நாளில் செய்கிற காரியம் இல்லை. கொஞ்சம் நாளாக கால அவகாசம் வேண்டும். துப்புரவு தொழிலாளர் அடுத்த ஆளில் நம்ம தொழிலாளிகள் அது அவங்களோட தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்களுடைய அவங்களுக்கு தேவையானதை செய்து தர சொல்லி நிச்சயமாக முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. பேச்சுவார்த்தையில் முடிவு செய்யப்படும்.
சுதந்திர தினத்தன்றைக்கு கொடியேற்ற விடமாட்டோம், எங்களோட போராட்ட தீவிரம் அறிவிக்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஏங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அது ஏங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் தான் சொன்னேன், நீங்கள் துறை அமைச்சரே போகல, நீங்கள் நாலு தடவை நான் போயிட்டு வந்துட்டேன், பேசியிருக்கேன். அமைச்சர் அறநிலைத்துறை அமைச்சரும் பேசியிருக்காரு, கமிஷனர் செக்ரட்டரி பேசிகிட்டு இருக்கோம். எல்லா இடத்துலையும் பேசியிருக்கோம். முதலமைச்சர் செயலாளர்லாம் அதில் கவனமாக இருந்து பேசிட்டு தான் இருக்கோம். அதெல்லாம் ஒன்றும் விட்டுறலங்க.